நம்ம ஒசூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் ட்ராவல் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த மைசூர் பேலஸை வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தாங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவரில் நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. நீங்களும் ரீச் பண்ணிடலாம். ஸோ செம பிளேஸாக இருக்குது மைசூர் அரண்மனை. ஓகேங்களா? அதாவது மைசூர் மகாராஜா மன்னர் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு பேலஸை கட்டியிருக்காரு. ஸோ செம சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் நுழைவாயில். ஸோ பார்க்கெலாம் இருக்குது. நீங்கள் வந்து படுத்து உருளலாம், பெரளலாம், சாப்பிட்லாம். பயங்கரமாக இருக்குது. நைட்டு பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் வந்து லைட் போடுவாங்க. செம்மையாக இருக்கும். அப்படியே பேலஸே வந்து பார்த்திங்கன்னா ஜொலிக்கும் தங்கம் போல். நல்லா அற்புதமான ஒரு tourist place. So Indians peoples, other country peoples எல்லாருமே இங்கே வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. அவருடைய வாழ்ந்த வரலாறு, அவர் யூஸ் பண்ண திங்ஸு எல்லாமே வந்து உள்ளே மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அவர் யானை யானைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க, குதிரைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குதிரையுடைய தந்தங்க, யானையுடைய தந்தங்க, குதிரைக்கு யூஸ் பண்ண அந்த ட்ரெஸ்ஸுங்க, மேலே போகிற போர்வை எல்லாமே வந்து அப்படியே இன்னும் ஷோகேஸில் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவங்க யூஸ் பண்ண ராஜாவுடைய சேர் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பயங்கர சூப்பராக இருக்குது. அவருடைய பெட்ரூம்ஸ் எல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ அற்புதமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா நீங்கள் அழகாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா மதிய டைமில் காலை டைமில் வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிலாக இருக்கும். ஸோ ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே கிருஷ்ண சாகர் டேம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துட்டு கூட அப்படியே ஜாலியாக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணிட்டு போகலாம். ஸோ இதுதாங்க அரண்மனை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராஜாவுடைய பெட்ரூம். பயங்கர பெருசாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. அப்படியே சும்மா பெயிண்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு கிளிப்ஸாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? நம்மளோட சேனலை மறக்காமல் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்களும் வந்து விசிட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு பிளேஸ். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாவ், சூப்பர். ராஜாவுடைய அரண்மனை தான். சரியான வாசனை அடிக்குது.
இதான் வந்து மீட்டிங் ஹால். இது வந்து ஓப்பன் பிளேஸ். இங்கே தான் வந்து ராஜா உட்காந்துருப்பார். மக்கள்லாம் இங்கே தான் இருப்பாங்க. செம்மையாக இருக்குது.
சந்தனம்
பேத்து எடுத்துன்னு வீட்டுக்கே போயிரு.
பேத்து எடுத்துக்கலாமா? ஹாய் மைசூர் பேலஸ். கல். இது ராஜா யூஸ் பண்ண சேரு. Five thirty.
ஒன்றும் இல்லை, அவங்க ரூம்ஸ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ விட்டா கூட மேலாம் போகலாம்.
ஃபோட்டோ எடுக்கணும், இந்த ஃப்ரேம்ல எடுக்கணும் தலைவரே.
ஆ
இந்த மாதிரி எப்படி கவர் ஆயினுதா?
செல்லு இது உள்ள போட்டு போறீங்களா?
ஃபுல் ஃப்ரேம் இல்லையா?
அதான் பியானோ ஃப்ரேம்பா.
இங்கே வந்து எல்லாம் விளையாட்டுலாம் வைக்கிறது ஆட்டங்குது ராஜா அங்கே.
ஆமாம், ராஜா விளையாடுவார்.
ராஜா விளையா ராஜா விளையாட்டா? என்ன சொல்கிற, வெளியே தான்
ஏன் பாத்ரூம் வசதியெல்லாம் எங்கடா இருக்கு?
அது வெளியே.
போகணும். ஆ.
தம்பி கொஞ்சம் பண்ணி விட்டு நாங்கள் போட்டு போவாங்க.
ஆ
இல்லை, எவ்வளோ போட்டோ தான் எடுப்பீங்க நீங்க?
தலை கீழே இந்த இடத்த வரும் பாரு.
கீழேந்தா தூண் எப்படி இருக்கு பார்த்தேல்ல.
இதை பாக்குறீங்களோ இல்லையோ, ஆனா செல்லு மட்டும் எடுத்து கையில பிடிச்சிட்டு
இதில் தான் மருந்து கொட்டி அடிக்கிறது கிட்டீர் கிட்டீர்னு. வெப்பன்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஆ வா அந்தாட்டு போகலாம். ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து வெப்பன்ஸு. இதில் வந்து மருந்து லோட் பண்ணி அடித்தாங்கன்னா வச்சுக்க ஒரு ஊரே காலி ஆகிடும், அந்த அளவுக்கு இருக்குது. இதுதான் வந்து ஆ உள்ளவா ஏன்னா இருட்டா தெரியுது.
சார்ஜ் ஆஃப் ஆகிற வரைக்கும் விட மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஏ வச்சு எல்லாமே கீழே வச்சு
இதுல என்ன ஒரு ஹைலைட்னா போட்டோ எடுக்க கொடுத்துருக்காங்க.
அதுமா மைசூர் அரண்மனைங்க உக்காளி எப்படி இருக்குது பாரு, தக்காளி மாதிரி. ஃபிகருங்களாம் சும்மா தக்காளி மாதிரி இருக்கிறானுங்க.
பழையதாக இது பெயிண்ட் அடிக்காதீங்களே.
பெயிண்டா
அப்படியே ஆதார் கார்டு இதெல்லாம் வேற சொன்ன விளக்கெல்லாம் வேற நல்லா கேட்டுருவான்.
தக்காளி மாதிரி இருக்குது.
சும்மா தக்காளி மாதிரி இருக்குதுல்ல, தகர பிகருங்களா?
ஏ நீங்க மாட்டுறது இல்லை.
ஏய் சரிடா, முன்னாடி வந்தா நீ முன்னாடி வந்தாலும் சொல்றா, எந்த வழியாடா போய் எந்த வழியாடா வருது?
மைஸ் இதில் இதான் welcome to Mysore palace compound உங்களை அன்போடு வரவேற்கிறது. மைசூர் பேலஸ். ஆ பயங்கரமாக இருக்கு, செம்ம. மண்டப தூண் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு, செம்மையாக இருக்கு. எப்படி வாழ்ந்திருக்காரு பாருங்க மகாராஜா. இதுதான் அரண்மனை. அது உள்ளதான் ராஜா உட்காந்துருப்பார். இங்கெல்லாம் இதுதான் கிரவுண்டு. இங்கெல்லாம் ஒத்திகை பார்க்குறது, போர் ஒத்திகை அந்த மாதிரிலாம் பார்க்குறது. பாருங்க பயங்கரமாக இருக்குல்ல பிளேஸு. இப்போ தெரியுது பாருங்க. இதெல்லாம் பார்க்கு, தெரியுதுங்களா பார்க்கு?
எடுத்தியாங்களே?
பயங்கரமாக நடந்து வரீங்க. அப்படியே போங்க, அப்படியே போ.
சொல்லின்னு மாட்டியா? ஆ
ஆ அப்படியே தான், சூப்பர் தலைவரா.
இப்படியா?
இங்கே பாரு, மைசூர் ராஜா எப்படி வாழ்ந்துருக்காருன்னு. சும்மா எவ்வளோ ஒரு அரண்மனை இங்கே உட்காமாங்க, ஏக்கரா கணக்கில் இருக்குது. உள்ள தங்க சிம்மாசனம். சும்மா வாழ்ந்துருக்காரே ராஜா அரண்மனை கட்டி. பாரு, இங்கே தான் ச கோவில், இங்கே வந்து பேலஸு எல்லாம் உள்ளே இருக்குது. இப்படி தான் வாழணும் வாழ்ந்தா.
இந்த மேலே எதுவுமே கட்டியா?
இந்த மாதிரி ஒரு அரண்மனை கட்டி வாழணுயா
இந்த மாதிரி.
இந்த மாதிரி.
ஐயோ பாத்ரூம் கட்டுறது
பாத்ரூம் கட்டுறதே உங்கள்கிட்ட கடன் கேட்குறான்.
நீ வேற இந்த பாத்ரூம் கட்டுறது ஊர்ல இருக்கு, அது கட்ட பத்து அனுப்பி
ம் நாம் ஒரு பாத்ரூம் கட்ட முடியுமா?
எவ்வளோ என்ட்ரன்ஸு?
எல்லா சைடும் டே எக்ஸாக்ட் டே.
ம்
நான் இங்க இது கூட எக்ஸாக்ட் தான்.
எக்ஸாக்ட் தான்.
ஒன்றும் இல்லை, அந்த பக்கம் என்ன ஒன்று.
நைஸ் ரோடு எப்பயுமே நாம தான்.
ஆறு ரூபாய் டிரைவர் எந்த பையன்தான்?
பன்னார்கட்டா ஃபஸ்ட்டு, ரெண்டாவது மைசூர்.
டிரைவர் அந்த பையன் தான், ஓனர் அந்த பையன். டிரைவர்
நான் தான் ஓனரு. வண்டி அடித்து பிடுங்கிட்டேன் நான் இன்னைக்கு.
யாரும்
பார்த்துருக்கீங்களா அந்த கோயில் மலை மேலே?
பார்க்கலையா?
பார்க்கலையா? இப்படி போகும்போது தெரியாது, அப்படி இருந்து வரும்போது அந்த இடத்துல இப்படி பாரு பாரு அந்த முருகன் கோயில்.
அது முருகன் கோயிலா? அது சிவனா முருகனா?
ஆமாம், முருகன் கோயில் ஆறு முகம் தெரியும் பாரு, ஆறு பேஸ் வர மாதிரி ஹைட்டில் மலையில். அது முருகன்.
அந்த டோல்கேட்டுக்கு முன்னாடி இந்த பக்கம்
ஆ டோலுக்கு அத்திப்பையில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே கூட்டிட்டு போகிறோம். அத்திப்பையில் ஒரு கோயில் இருக்குதல்ல, அங்கே இட்டுமா சொல்கிறேன்.
அத்திப்பள்ளி இதுல டிராபிக்ல கூட்டு பண்ணி நிப்பாட்டிடுறேன் கொஞ்ச நேரம்.
அவ்வளோதான். அத்திப்பள்ளி டிராஃபிக் கொண்டு போய் நிப்பாட்டி.
நைட்டு வந்து மாட்டிட்டீங்கன்னா கரெக்டாக இருந்தது.
அக்கா மக்கா மைசூர் ராஜா வாழ்ந்துருக்காரே சும்மா வெயிட்டாக. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மனுஷன் நல்லா வாழ்ந்துருக்காரு. ஸ்ரீ ஸ்வே ஸ்வேதா வர்ஷா சுவாமி டெம்பிள் என்னமோ பேர் இருக்குவா, ஒன்றும் வாயில் நுழையில. இரு ஏரியா
நான் ஒரு நல்ல ஆங்கிள் பார்த்து வச்சுருக்கேன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
என்ன ஏடு அப்படி எங்கே நடந்து வர மாதிரி எடு. இப்படியே நான் அங்கேருந்து நடந்து வரேன் எடு.
எப்படி போட்டா என்ன, யாரு கேட்க போறாங்க? போடுங்க.
மும்பை தான் போகுதுன்னு கேட்கலாம்,
மும்பை டு ஒசூர்னே போட்டுங்க நாத்துக்கு.
அவ்வளோதான். ஏன்னா டெல்லி டு ஒசூர்.
டெல்லி போகிறேங்கப்பா, டெல்லி டு ஒசூர். நம்ம அடித்து நொறுக்கிட்டு வரோங்க. நொறு நொறுவு தீனி மட்டுமே வர இருபதாயிரத்துக்கு காலி. ஆனால் பேஷன் வாடகை முப்பதாயிரம், நொறுவு தீனி இருபதாயிரம் ஆயினுக்குது.
கையில இருந்து இருபதாயிரம் செலவு பண்ணிட்டு போயிருக்கிறேன்.
இன்னும் ஒசூர் வரதுக்குள்ளே கையிலேருந்து இருபதாயிரம் காலி ஆயிடும். அப்புறம் என்ன கொட்டைக்கு நீங்கள்?
நான்லாம் வயல்லாம் போனான்.
ஆ
மல்லிப்பூ வாங்கின்னு போனா, ரோஸ் வாங்கின்னு போனான்.
ஆமாம், ஸ்வீட் வாங்கிட்டு போனியா? ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ
ஆ
ஸ்வீட் வாங்கிட்டு போனியா?
ஸ்வீட்டு ஒரு கிலோ ஸ்வீட்டு
டேய் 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 வண்டி வரடா
ஆ
பாத்துறா வேலா.
ரோஸ் வாங்கின்னு போனான்.
ரோஸ் வாங்கிட்டு போனியா?
மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கின்னு போனான்.
ஆ ஆ ஏ செல்லையடி அந்தாட்டு முடியா. Welcome to Mysore palace. Mysore palace உங்களை அன்போடு வரவேற்கிறது. பாருங்க, பார்க்கிங் வரவேற்கிறது.
வரவேற்கிறது.
எப்படி இது பார்க்கிங்? மைசூர் பேலஸ் பார்க்கிங் உங்களை அன்போடு வரவேற்கிறது. வருக வருக என வரவேற்கிறோம். சும்மா மைசூர் பேலஸுக்கு வந்துட்டுங்க நாங்கள். ஆ எடுத்துக்கணும்.
சாவி
என்ன சிறிது நேரத்தில் மைசூர் பேலஸ் என்ட்ரி ஆக போகிறோங்க.
ஓட்ட பைக்கில் போட்டு ஒளியிடாத.
Welcome to Mysore palace.
பாரு ஏண்டா
Mysore தங்களை அன்போடு வரவேற்கிறது. ம் வய அங்கே தான் இருக்குது.
என்ன இது?
அதான் அந்த பச்சை கலர் பாஸ் பாஸ்
கேளு.
இதை அங்கே வச்சுருக்குறாங்க. பச்சை கலர் பாஸ் பாஸ் பச்சை கலர்.
ஆ சிலேபியா? ஆ நல்லா சாப்பிட்றேட்டுங்குது. டக்குன்னு சாப்பிடு. டிரைவர் சீட்டுக்கு அப்படியே ஏறி குச்சிரியா. கை கலவர் தானே.
மைசூர் போகிறேங்க, அதனால் ஃபுல்லாக ஒரு கட் கட்டிட்டு போகிறேங்க.
ஒசூர் டு மைசூர்.
இதிலே பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸு, வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸு
இங்கே
இது எல்லாமே அருமையாக இருக்கும்.
உள்ள வச்சுக்க வருமே, கரெக்டாக லாக் ஆகுமே.
இது வந்து பிரெட் அல்வா.
ஏ ஸ்பூன் ஏதோ கொடுத்தாங்க. ஐயோ
எங்க
ரெண்டே ஸ்பூன் தான் இருந்துச்சு கடையிலே.
அது எனக்கு
ஆ என் கைத்தை வச்சு என்ன பண்ண, டக்குன்னு சாப்பிட்டேன்.
பிரெட்
அப்படியே
பிரெட் அல்வா சாப்பிட்றதுக்கு ஸ்பூனு. ம்
நல்லா போக சார் சாப்பிட்றது. ம் இங்கே வையா கரெக்டாக பொசிஷன் வச்சு வச்சு வரான்.
ரைட்டில் இருக்குது. இன்னொரு கூட்டு ஓப்பன் பண்ண நல்லா இருக்குது.
ஆ நான் விளாக் பண்ணுறேன் பண்ணியா? ஐயோ நான் இலை குடிக்கிறேன்.
இது வந்து பாஷா பிரியாணி. வந்து மைசூர் போகிறேங்க, அதனால் போர் அடிக்கும்.